கடவுளை ஏன் பார்க்க முடிவதில்லை? திருமூலர் தரும் அருமையான விளக்கம். பாண்டங்களில் மண் இருக்கிறது, ஆயினும் மண்ணை காண முடியாது, பாண்டமாகத்தான் தெரியும். மனிதர்களில் கடவுள் இருக்கின்றான், ஆனால் கடவுளாக தெரிவதில்லை. இந்த கேள்விக்கு ரொம்ப சுவாரஸ்யமான பதில் தருகின்றார் திருமூலர். ஒரே மண்ணிலிருந்து பல பாண்டங்கள் செய்தது போல கடவுள் என்னும் ஒரே மூலம் பல மனித பிறவிகளாக பிறக்கின்றன. பாண்டங்கள் உடைந்தால் மீண்டும் மண்ணாகி பூமியில் இரண்டர கலப்பது போல மனிதர்களின் உடல்களும் கலக்கின்றன. உயிர்கள் இறைவனுடன் கலக்கின்றன. எங்கிருந்து வந்ததோ அங்கேயே திரும்ப போகும். பாண்டங்கள் போலவே தான் நாமும். பாண்டங்களில் மண் இருக்கிறது, ஆயினும் மண்ணை காண முடியாது, பாண்டமாகத்தான் தெரியும். மனிதர்களில் கடவுள் இருக்கின்றார், ஆனால் கடவுளாக தெரிவதில்லை. கண்ணானது எல்லாவற்றையும் பார்க்கிறது என்றாலும் அது என்றுமே தன்னை பார்ப்பதில்லை, பார்க்கவும் இயலாது. எல்லோருக்குள்ளும் கடவுள் இருக்கின்றான் எனினும் யாருமே தமக்குள் இருக்கும் கடவுளை காண இயலாது. கண் இருப்பதை உணரதான் முடிந்தது. அதுபோல உணர வேண்டுமானால் செய்யலாம். இப்படி கடவுள் இருந்தவாறு தன்னையும் மறைப்பது அவனது ஐந்து தொழில்களில் ஒன்றாகும். படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல், அருளல். இவ்வளவு செய்திகளையும் தன்னுள் அடக்கிய அந்த அருமையான ஒரு திருமந்திரம் இதோ.
மண்ணொன்று தான்பல நற்கலம் ஆயினும் உண்ணின்ற யோனிகள் எல்லாம் ஒருவனே. கண்ணொன்று தான்பல காணும் தன்னைக் காணா அண்ணலும் அவ்வண்ணம் ஆகி நின்றானே.